நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லா மையேஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற இந்த சிலபஸ் டாப்பிக்கை பார்க்க போகிறோம், சரிங்களா? யூனிட் ரெண்டில் தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு இருக்குது. இது வந்து செவன்த்து புக்கு, சரிங்களா? செவன்த்து புக்கு டேம் டூவில் இது இருக்குது, சரிங்களா? ஓகே, இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மொத்தம் நன்னூலார் அப்படிங்கிறவர் நான் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வகுத்திருப்பார், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஈ பூ கை அப்படிங்கிறது ஒரு எழுத்து தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு மொழி இருக்குது, அதாவது ஒரு வார்த்தை இருக்குது, சரிங்களா? அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக, சரிங்களா? அது வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இவ்வாறு வந்து நன்னூலார் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி நூல் இலக்கண நூலை எழுதிய நன்னூலார் அவர் வந்து நாற்பத்தி ரெண்டு சொல்லி சொல்லியிருக்காரு, சரிங்களா? ஓகே, இந்த நாற்பத்தி ரெண்டு நூல் ஓரெழுத்து மொழிகள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் எது வந்து குறில் எழுத்துக்கள் எது நெடில் எழுத்துக்கள் சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு தான் குறில் எழுத்துக்கள் வரும், சரிங்களா? இவற்றில் நோ து இந்த ரெண்டு சொற்களை தவிர மீதி எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்கள் தான் வரும், சரிங்களா? இந்த நோது அப்படிங்கிறது நொந்துன்னு வச்சுங்க, இந்த லாஸ்ட்டு ரெண்டு எழுத்து வரும். இது மட்டும் தான் குறில் எழுத்துக்கள், மீதி எல்லாமே நெடில் எழுத்துக்கள் தான் வரும், சரிங்களா? இப்போ இது லாஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ இது ரெண்டு மட்டும் தான், இது மட்டும் தான் குறில் எழுத்து. நோ அப்படிங்கிறது குறிலா, தூ அப்படிங்கிறது குறில் எழுத்தா. மீதெல்லாம் பாருங்கள், வௌ வை மோ மீ பூ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நே தே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நெடில் எழுத்துக்களாக இருக்குது. ஆனால் இது ரெண்டு மட்டும் தான் குறில் எழுத்துக்கள், சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? சரி, ஓகே, இதுக்கு shortcut வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ கொடுத்துருப்போம். இப்போ ரெஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ நம்ம புது சிலபஸுக்காகவே இந்த புது shortcut கொடுக்குறோம், ஓகேங்களா? ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணியே கொடுக்குறோம். ஒரு சிலது நம்ம புதுசான shortcut சொல்லுவோம், ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? ஓகே, இப்போ ஆ அப்படின்னா பசுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனா இப்போ ஆடு மாடுன்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ நீ படிக்கலாம் ஆடு மாடு மேய்க்க விட்ருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு மாடுனா மாடுனா பசு, ஆடுனா ஆடு, ஆனா ஆடுன்னு ஞாபகம் வச்சுங்க. ஆ என்றால் பசுன்னு சொல்லுவாங்க. ஈ என்றால் கொடுத்தல், ஈதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எழுதுகிறப்ப ஈதல் அப்படின்னு போடுங்க. ஈதல் அப்படி என்றாலே கொடுத்தல், ஈதல் கொடு, ஈதல் கொடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் வந்து இறைச்சி அப்படின்னா ஊன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊன், ஊன் இறைச்சி உண் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஊன் இறைச்சி உண் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஊ என்றால் இறைச்சி, சரிங்களா? இந்த இறைச்சி சாப்பிட்டு இறைச்சி சாப்பிட்டா அதிகமாக க மிளகாத்தூள் போட்டால் ஊ ஊன்னு சொல்லிட்டு சவுண்டு போடும் இல்லையா? ஐயோ அதிகமாக காரமாக இருக்குது இந்த இறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஊன்னு சவுண்டு போடுற மாதிரி கூட ஞாபகம் வச்சுங்க. ஊ என்றால் இறைச்சி. ஏ என்றால் அம்பு, ஏ என்றால் அம்பு. இப்போ அம்பு ஏவு, அம்பு ஏவு, அம்பு ஏவுதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பு ஏவு, சரிங்களா? அதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ஐ என்றால் தலைவன், இது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? ஐ என்றால் தலைவன், சரிங்களா? ஓகே, ஓ என்றால் மதகு நீர், மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓ என்றால் மதகு நீர் அப்படின்னா அப்போ மதகு நீர் திறந்து விட்டால் ஓடையில் தண்ணி வரும். மதகு நீர் திறந்து விட்டால் ஓடையில் தண்ணி வருது. மழை அதிகமாக பெஞ்சா அப்படி தானே மதகு நீர் பலகையை திறந்து விட்டுருவாங்க, ஓடையில் தண்ணி வரும். அப்போ ஓ என்றால் மதகு நீர் பலகை, மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்னு கொடுத்துருவாங்களா? காஸ் கா என்றால் சோலை. இப்போ காடு சோலை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கா சோலை சேர்த்து படிச்சிங்க, கா சோலை, கா சோலை, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது பூமி, கூ என்றால் பூமி, சரிங்களா? இப்போ இப்போ எப்படின்னா அப்படின்னா ஒரு கூடையில் பூமி பந்து அப்படின்னு நான் வச்சுங்க. கூடையில் பூமி பந்து கிடக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. கூடையில் பூமி பந்து கிடக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பூமி பந்து என்ன விலை, விலையை விலையை கூட அப்படியே பூமியை கூட வாங்கும் விலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கூட கூடையில் பூமி அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா? ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கை என்றால் ஒழுக்கம். நம்ம இந்த கை என்ன அதை பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒழுக்கமான செயலுக்கு மட்டும்தான் நம்ம வந்து கை வந்து ஒழுக்கமான செயலுக்கு நம்ம வந்து அறம் கொடுக்கறதுக்கு, நாலு பேருக்கு பொருள் கொடுக்கறதுக்கு பயன்படுத்தணும் ஒழுக்கமாக அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? கோ என்றால் அரசன். இப்போ இதை குழப்பி விடுவாங்க. ஐ என்றால் அரசன், கோ என்றால் தலைவன் அப்படின்னு சொல்லி மாற்றி கூட குழப்பி விட்ருவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஐனா தலை. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஐ வரும் பாரு, தலை. அந்த இடத்துல சொல்லி பாருங்கள், ஐ வருதா? ஐ தலை, ஐ தலை, அந்த இடத்துல ஐ வருதா? அப்போ தலை, ஐ என்றால் தலைவன், கோ என்றால் அரசன். சரிங்களா? கோ என்றால் அரசன். சரிங்களா? கோவில், இந்த அரசன் வந்து ஒரு ஒரு ம மக்கள் எப்படி மனசில் கோயில் கட்டி அரசன் வந்து வ வந்து கும்பிடுவாங்க அப்படிங்கிற நான் வச்சுக்கோங்க. கோ என்றால் அரசன், கோ என்றால் அரசன், இது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு சா என்றால் சாதல். இப்போ சொல்லுவாங்களே சாதல் அப்படின்னா என்னது, இறந்து போ அப்படின்னு சொல்கிற மாதிரி. சி என்றால் இந்த இடத்துல இந்த சி இருக்கு இல்லையா, இந்த சி, இந்த சின்ன சியை பெருசாக மாற்றி விட்ருங்க. சி அப்படின்றால் இகழ்ச்சி. சரிங்களா? சே என்றால் உயர்வு. நம்ம என்ன shortcut எப்படின்னு வச்சுன்னா, நீங்கள் எவ்வளோ உயர்ந்து உயர்ந்த இடத்துக்கு போனாலும், அந்த இப்போ எவ்வளோ உயர்ந்த இடத்துக்கு போனாலும் சேலை கட்ட மறக்காதீங்க, சேரீ கட்ட மறக்காதீங்க அப்படின்னு நான் வச்சுங்க. நீங்கள் வந்து மாடர்ன் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து குறைச்சிக்கக்கூடாது, ட்ரெஸ்ஸு குறைக்கக்கூடாது. எவ்வளோ உயர்வான இடத்துக்கு போனாலும் சேரீ கட்டுங்க, சேலை கட்டுங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாமா? ஷார்ட்கட்டுக்காக. சோ என்றால் மதில், சோ என்றால் மதில். ஓகேங்களா? நம்ம சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார். ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு வந்து அவர் ஆலோசனை கொடுப்பாரு. அவருக்கு மதி ரொம்ப அதிகம். சரிங்களா? அது அறிவு வந்து அதிகம் அதிகம். அதனால தான் அவர் கூட வந்து ஜெயலலிதா அம்மா வச்சுருந்தாங்க அப்படின்னு கூட வந்து ஹெல்ப்புக்காக வச்சுருந்தாங்க, ஐடியா கொடுக்குறதுக்காக. சரிங்களா? தா என்றால் கொடு. இப்போ ஒரு பொருளை தா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்கள கொடுக்க சொல்கிறோன்னு அர்த்தம், கொடு அப்படின்னு அர்த்தம். தீன்னா தெரியும், நெருப்பு. தூ என்றால் தூய்மை. நீங்கள் எவ்வளோ தூரமாக இடத்துக்கு போனாலும், இல்லை ஃபாரின் போனாலும், வெளியே போனாலும், எவ்வளோ தூரமாக இடத்துக்கு போனாலும் என்னத்தை ஃபாலோ பண்ணணும்? தூய்மையாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? தே என்றால் கடவுள். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகுது பாருங்கள். அரசன்னா என்ன? அரசன், கோ என்றால் அரசன், ஐ என்றால் தலைவன், தே என்றால் தேவன். தேவன் அப்படின்னு நான் வச்சுங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லுவாங்களே, தேவன் அப்படின்னா கடவுள். சரிங்களா? தை, இப்போ தை மாதம் வந்துச்சுன்னா வச்சுங்க, தை பொங்கல் கொண்டாடுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்? துணி தைக்க கொடுப்போம், ப்ளவுஸ் தைக்க கொடுப்போம். அப்படின்னா தான் பொங்கல் வந்து கிராண்டாக கொண்டாட முடியும். கிராண்டாக ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படி மாதிரி தை மாதம் வந்தால் என்ன துணி வந்து தைப்போம் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நா என்றால் நாக்கு. நாக்குக்கு என்னது? நாவுன்னு சொல்லுவாங்க. நீ என்றால் முன்னிலை உரிமை. நீ என் முன்னாடி நிற்கிற அப்படின்னா முன்னாடி இருக்கவங்களை தான் பார்த்து நீ தான் நீ தான் சொல்ல முடியும். சரிங்களா? அப்போ முன்னாடி இருக்கவங்களை பார்த்தா நீன்னு சொல்ல முடியும். அது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? நே என்றால் அன்பு. இப்போ அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அன்பும் பண்பும் அப்படின்னு எழுதுனாவே அது யார்? ஒருத்தவங்களை நேசித்தா மட்டும் தான் அன்பும் பண்பும் சொல்லிட்டு ஒரு கவிதை எழுத முடியும், ஒரு கடிதம் எழுத முடியும். சரிங்களா? அப்போ நேசிக்கிறவங்களுக்கு தான் அன்பா அன்பான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி அன்புன்னு சொல்லி எழுதுவாங்க. நேசிப்ப நேசித்தல் அன்பு அப்படின்னு நான் வச்சுக்கணும். சரிங்களா?
அடுத்து வந்து நை என்றால் இழிவு சொல்லுவாங்களே, நீ ஏன் நை நைன்னு இருக்க, ரொம்ப இழிவாக இருக்க, ரொம்ப டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. நை என்றால் இழிவு அப்படின்னு நான் வச்சுங்க, சரிங்களா? சரிங்கப்பா. அடுத்து நோ என்றால் வறுமை. நோ என்றால் வறுமை, சரிங்களா? இப்போ நம்ம இங்கிலீஷில் இங்கிலீஷில் இந்த நோ அப்படிங்கிறது இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். உனக்கு வறுமை வேணுமா அப்படின்னா யாராச்சும் ஏதாவது எஸ் சொல்லுவாங்களா, நோ சொல்லுவாங்களா? எல்லாருமே நோ, எனக்கு வறுமை வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ நோ என்றால் வறுமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாட் பாடல் என்றால் பா அப்படிங்கிறாங்க, சரிங்களா? அப்போ பாடல் பாடு, பாடு பாடல், இல்லை பாடல் பாடு அப்படின்னு வச்சுக்கோங்க. பாடல்னாவே பாடணும். அப்போ அப்படின்னா தான் அது வந்து ரசிக்கிற அளவுக்கு இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி நான் வச்சுக்கணும். பூ என்றால் மலர், இது எல்லாத்துக்குமே தெரியும். பூனா மலர் தான். பூவை தலையில் வைப்போம், மலரை தலையில் வைக்கிறோம், ஓகேங்களா? மேகம், பே என்றால் மேகம். இப்போ மேகம் பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்களா. இப்போ இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய மழை வந்து வந்து எவ்வளோ இடம் பாதிப்பாயிடுச்சு, சரிங்களா? அப்போ பேய் மேகம் அப்படி மாதிரி shortcut நான் வச்சுங்க. பேய் மேகம், பேய் மேகம் விடாத மழை பெய்யுதுப்பா, ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை பெய்யுது, விடவே இல்லையே, ஒருவேளை பேய் மேகமாக இருக்குமோ அப்படி மாதிரி சொல்கிற மாதிரி பேய் மேகம். அதுக்கப்புறம் வந்து பை என்றால் இளமை, பை என்றால் இளமை. அப்போ இளமை காலத்தில் நிறைய பையை வெயிட்டு எவ்வளோ நாள் தூக்கலாம். ஆனால் முதுமையானவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பா இந்த பையை கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா, இந்த ஹேண்ட்பேக் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா, இந்த லக்கேஜ் கொஞ்சம் தூக்கிட்டு வரீங்களான்னு சொல்லிட்டு முதுமையான அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இளமையான இளமையான டைமில் பை எவ்வளோ வெயிட் வேணாலும் தூக்கிறதுக்கான அந்த சக்தி இருக்கும், சரிங்களா? போ என்றால் சொல். இப்போ உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சிக்கு போ, இல்லை சென்னைக்கு போ அப்படின்னா என்ன அர்த்தம்? செ செல்லுன்னு அர்த்தம், செல்லுன்னு அர்த்தம். போ என்றால் செல், அந்த இடத்துக்கு போ. மா என்றால் மாமரம். இப்போ மா பலா வாழை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாமரம், மாங்காய் மரத்தை மாமரம் சொல்கிறாங்க. அப்போ மீன் என்றால் வான், மீன். இப்போ மீன் நான் வச்சுங்க, வான் மீன் இல்லை விண்மீன் அப்படி மாதிரி. மீ என்றால் வான், அந்த உயரமான பகுதி எல்லாமே என்ன சொல்கிறாங்க, அந்த மீ என்றால் வான் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? சரிங்க. அடுத்து மூப்பு, மூ என்றால் மூப்பு. ஆமாம், இப்போ நம்ம வந்து கொஞ்சம் வயசில் மூத்தவங்கள என்ன சொல்கிறாங்க, மூப்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு எழுத்து என்ன இருக்குது, இங்கே மூ இருக்கா, அப்போ இங்கேயும் மூ தான் இருக்குது, மூப்பு. மே என்றால் அன்பு, சரிங்களா? மே என்றால் அன்பு. இது எப்படி நான் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு இந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு குழந்தை ஹாஸ்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த மே மாதம் லீவுக்கு மட்டும் வீட்டுக்கு வராங்க. அப்போ அந்த குழந்தை மேலே எவ்வளோ அன்பு காட்டுவான். இந்த நே என்றால் அன்பு வந்துருச்சு, இந்த இடத்துல நேசம் அப்படின்னு அன்பு வருது, மே என்றாலும் அன்பு வருது, சரிங்களா? அப்போ எவ்வளோ அன்பு காட்டுவோம் அந்த குழந்தை மேலேன்னு உங்களுக்கே தெரியும், சரிங்களா? அதுக்கப்புறம் மை என்றால் அஞ்சனம், மை என்றால் அஞ்சனம். இப்போ மைனா கண்ணு மை வந்து வச்சாதான் சில பேர் ம கண்ணு மை வச்சாவே சில பேர் அஞ்சிடுவாங்க, ஏன்னா பயந்துருவாங்க. அஞ்சுதல் அப்படின்னா பயப்படுறது அப்படின்னு நான் வச்சுங்க. எப்பா என்ன இவ்வளோ கண்ணு மையை நானே அஞ்சிட்டேன்ப்பா, அப்படியே அசந்துட்டேன் அப்படி மாதிரி ஏதோ சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா?
மோ என்றால் மோத்தல், மொண்டு கொடுக்குறது அப்படின்னு நான் வச்சுங்க. மோ என்றால் இந்த ஃபஸ்ட் எழுத்து எப்படி மோ மோ, சரிங்களா? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, எப்படி மூணா மூப்போ, மோ என்றால் மோத்தல், ஓகேங்களா? அதுமாரி யா என்றால் அகலம், சரிங்களா? என்ன அகலம் யா அப்படின்னு சொல்ல முடியா? இந்த ஆறு என்னப்பா இவ்வளோ அகலமாக இருக்குது, இவ்வளோ அகலமாயா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. இந்த ஆறு இவ்வளோ அகலமாயா, யான்னு கேட்டாவே யா என்றால் அகலம், சரிங்களா? வா என்றால் அழைத்தல். இங்கே வான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? கூப்பிட்றாங்கன்னு அர்த்தம், அழைத்தல், நம்ம போயிடணும். வி என்றால் மலர். இப்போ வீட்டில் எல்லாருமே இந்த மலர் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதி மல்லி, ஒரு குண்டு மல்லி, ஏதோ ஒரு மலர் வந்து வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கன்று வந்து நட ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? அதே இங்கே இதே இடத்துல பூ என்றாலும் மலர்னு இருக்கும். அப்போ லாஸ்ட்டாக அந்த மலர் என்ன பண்ணும்? கீழே தான் விழும், கீழே தான் விழுந்து போகும், அதான் வி, சரிங்களா? அது வீட்டில் மலர் இல்லை விழுந்து போகும் மலர் அப்படின்னு வச்சுங்க. வை என்றால் புல். இப்போ மாட்டுக்கு என்ன பண்ணணும்? அந்த புல் வைப்பா, பாவம் ரொம்ப கஷ்டப்படுது மாடு வந்து, அது வாயில்லா ஜீவன், அந்த மாட்டுக்கு புல்லை வைப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்தமாரி வை என்றால் கவர், வவ் அப்படின்னா வவ்வால் நான் வச்சுங்க. வவ்வால் என்ன பண்ணும்? அந்த நம்ம சயின்ஸில் வந்து படிச்சிருப்போம், அது வந்து ஒரு ஓசை வந்து எழுப்பி அது தன்னைத்தானே டக்கு டக்குன்னு வளைஞ்சு வளைஞ்சு நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போவோம், சரிங்களா? அது ரொம்ப பா படிக்கிறப்ப ரொம்ப நம்மளை கவர்ந்து இழுத்துச்சு வவ்வால் அப்படிங்கிற அந்த மீ ஒலி எழுப்பும். அந்த மீ ஒலி எப்படி வந்து வவ்வால் எழுப்புது அதை படித்து பார்த்தா ரொம்ப கவர்ற மாதிரி இருக்குது அந்த கான்செப்ட்டு. அதை கவர், வவ்வால் வந்து நம்மளை கவருது, சரிங்களா? அழகாக போகும். நோ என்றால் நோய். இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நோய் என்றால் நொடின்னு போட்டுருவோம். நோய் நொடி இல்லாமல் என்னை வாழணும் சாமி, கடைசி காலத்தில் அதான் நம்ம கடவுளை வேண்டுவோம், நோய் நொடி இல்லாமல் நான் வாழணும் அப்படி மாதிரி. நோய் என்றால் நொடி, நொடி நோய், அப்போ நோனா நோய், சரிங்களா? சரிங்க. தூ தூ தூன்னா ஒன்று. இப்போ துண்ணு அப்படின்னு சொல்லி சேர்த்தா கூட படிங்க. இப்போ அப்படி சொல்லுவாங்க அந்த சென்னையெல்லாம் அந்த பாஷையில், இது என்ன சாப்பிட்றியா துண்டுறியா இல்லையா, சாப்பாடு துண்டுறியா இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. துண்ணு அப்படிம்பாங்க, தூ உண்ணு அப்படின்னு shortcut நான் வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, நம்ம பகுபதம் பகாபதம் நம்ம சிலபஸில் இல்லை. இப்போ ஓர் எழுத்து ஒரு மொழி தான் பார்த்துட்ருக்கோம், ஓகேங்களா? இதில் வந்து எயித்து புக்கு ஃபஸ்ட்டு டேர்மில் அது ஒரு டாபிக் இருக்குது. அது நம்ம இதே தான் இருக்கும். அது வந்து தகர வருஷம், மகன வருஷம், நகர வருஷத்தில் எத்தனை எத்தனை எழுத்து இருக்குன்னு சொல்லிட்டு பிரித்து கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துடலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பாருங்களேன். இப்போ நீங்களே கண்ணை மூடி நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்க. இப்போ கூடையில் என்ன இருந்துச்சு? பூமி இருந்துச்சு. தூரமாக போனாலும் எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மேகம் எப்படி பேஞ்சிச்சு? பேய் மேகம் பேஞ்சிச்சு. தை மாதம்னா துணி தைப்பீங்களா தைக்க மாட்டீங்களா? தைப்பேங்க, அவ்வளோதாங்க, சரிங்களா? மத நீர் திறந்து விட்டால் எங்கே தண்ணி போகும்? ஓடையில் தண்ணி போகும், சரிங்களா? வறுமை உனக்கு வேணுமா வேணாமா? நோ அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அகலம் ஐயா அப்படின்னு ஐயா அப்படின்னு சொல்லிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த மாட்டுக்கு என்ன வைக்கணும்? புல் வைக்கணும். அது யாரை பார்த்து ரொம்ப கவர்ந்தீங்க? அந்த வவ்வால் பார்த்து கவர்ந்தேன், சரிங்களா? முன்னாடி இருக்கவங்களை எப்படி கூப்பிடுவேன்? நீ அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. இது எவ்வளோ உயருக்கு போனாலும் என்ன கட்டணும்? சேலை கட்டணும், சரிங்களா? அதுமாரி வந்து என்ன எண்ணத்தை ஏவணும், அம்பை ஏவணும் அப்படின்னு சொல்லி ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப நாற்பத்தி ரெண்டு எழுத்து சூப்பராக அழகாக அடிச்சிடலாம். இதில் ஒரு கொஷின் கன்ஃபார்ம் நீங்கள் அடிக்கிறீங்க, ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது எயித்து புக்கில் இருக்குது, சரிங்களா? எயித்து ஃபஸ்ட் டேர்மில் இயல் ஒன்றில். ஓகேங்களா? இது என்னென்னா அதே ஓர் எழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு எழுத்துமே இதில் இருக்கும். அதில் முக்கியமாக வந்து எந்த தகர வரிசையில் எத்தனை அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு மகர வரிசையில் எத்தனை இருக்குது, தகர வரிசை, பகர வரிசை, நகர வரிசை, காசா வா யா, குரல் எழுத்து எத்தனை அப்படின்னு சொல்லி கொடுத்து, குரல் எழுத்து எத்தனை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குரல் எழுத்து நொது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு தான், சரிங்களா? இப்போ உயிர் எழுத்துக்கள் வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இப்போ இந்த நெடில் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த நெடில் எழுத்துக்களை தான் அந்த இந்த இப்போ நெடில் எழுத்து எத்தனை கொடுத்துருக்காங்க, இங்கே ஆறு கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு வந்து இதில் என்ன கொடுத்துருக்காங்க, உயிரெழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் ஓர் எழுத்து முறையில் நெடில் எழுத்துக்கள் இந்த உயிரெழுத்து எத்தனை கேட்டால் எத்தனை இருக்குது, ஆறு இருக்குது. அதே ஓர் எழுத்து முறையில் தகர வரிசையில் எத்தனை எழுத்து இருக்குன்னு கேட்டால் அஞ்சு தான் இருக்குது. அதுமாதிரி அப்படி கூட கேட்கலாம். அது ஓர் எழுத்து ஒரு முறையில் வகர வரிசை எத்தனை இருக்குது அப்படின்னு கூட கேட்கலாம். இல்லை ஓர் எழுத்து ஒரு மொழியில் யகர வரிசையில் எத்தனை இருக்குது, யா மட்டும் தான் இருக்குது. அப்படிமாதிரி இதில் முக்கியமாக வந்து ஒரு சில வார்த்தைகளை கொடுத்துருக்காங்க இல்லையா, இது நம்ம சிலபஸ் இருக்கிறதுனால இது நம்ம பார்த்துடலாம், ஓர் எழுத்து ஒரு மொழி, சரிங்களா? இப்போ shortcut வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நோது அப்படின்னு தான் குறியில் மீதி நாற்பத்தி ரெண்டு சொல்லி நன்னூலர் சொல்கிறாரு, சரிங்களா? சரிங்க, இப்போ இது shortcut சொல்கிறேன், அப்படி நோட் பண்ணிங்க. இப்போ இப்போ ஆ இ உ ஏ ஐ ஓ இதெல்லாமே நெடில் எழுத்து. இந்த நெடில் எழுத்தில் இந்த ஆறும் ஞாபகம் வச்சுங்க. இதே வரிசையில் இங்கே வரும், இதுக்கு ஈக்குவலாக அப்படியே வரும் பாருங்க. ஈக்குவலானா ஆ வரிசையாக ஆனா மா, ஈயா மீ, ஊவா மு, ஏனா மே, ஐனா மை, ஓனா மோ அப்படின்னு வருதுங்களா? அப்படின்னா shortcut எப்படி ஞாபகம் வச்சுன்னா நான் சொல்கிறத எழுதி வச்சுக்கங்க. மாமு மீம மேமோ அனுப்பு, அதான் shortcut. மாமு பாருங்கள், இது எப்படி shortcut சொல்கிறேன்னு மட்டும் பாருங்கள், இப்போ ஈஸியாக இருக்கும் பாருங்களேன். மாமு மாமு, அதுக்கப்புறம் மீமை, மீமைனா இது ரெண்டும் சேர்த்துங்க. மீமை மேமோ, அதான் மேமோ அனுப்பு அப்படின்னு நான் வச்சுக்கணும். மாமு மீம்னா மீம்ஸு, மீமை, இது வந்து மேமோ அனுப்பு, அதான் மெமோ அனுப்புன்னு சொல்கிறது மேமோ அனுப்பு. இது shortcut நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்து ரெண்டாவது இந்த shortcut போட்டுங்க. இப்போ தகர வரிசையில் என்னென்ன இருக்குது, தா தி து தே தை இருக்குது தகர வரிசையில். இது எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல தேதியில் தூதை தா பாருங்கள், நல்ல தேதியில் பாருங்கள், நல்ல நல்ல அதை விட்டுருங்க, தேதியில் தூதை, இது ரெண்டும் கம் கம்பைன் பண்ணிங்க பாருங்கள். தேதி, இது நல்ல தேதியில் தூதை தா அப்படி shortcut நான் வச்சுங்க. நல்லன்னு சும்மா நான் வாட்ஸ் ஷார்ட்கட்டுக்காக அப்படி போட்டு வச்சுருக்கேன். தேதி, நல்ல தேதியில் என்ன பண்ணணும், தூதையும் தா அப்படின்னு shortcut நான் வச்சுங்க. எது வச்சுங்க, ஒன்று நல்ல தேதியில் தூதை தா மாமு மெமோ அனுப்பு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பாரு பகர வரிசை. பகர வரிசையில் என்னது, பையில் பூ இருக்குது பார்த்து போ பேய் வரும், அவ்வளோதான். பையில் பூ இருக்குது, அப்புறம் பார்த்து போ பேய் வரும், அவ்வளோதான். பையில் பூ இருக்குது பார்த்து போ பேய் வரும், அவ்வளோதான் shortcut முடிஞ்சுங்களா? அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு எழுத்து மட்டும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த shortcut, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நானும் நீயும் நேர்மையாக நைட் டைமில் நோன்பு இருக்கணும், அவ்வளோதான். நானும் நீயும் நேர்மையாக நைட் டைமில் நோன்பு இருக்கணும், அவ்வளோதான். shortcut முடிஞ்சா? அவ்வளோதான். நானும் நீயும் நைட் டைமில் நோன்பு இருக்கணும் நேர்மையாக, அவ்வளோதான். முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், அதே ககர வரிசை பாருங்கள். ககர வரிசையில் கா கு கை கோன்னு இருக்கா? இது எப்படி ஞாபகம் வச்சுன்னா, காக்காவை கூப்பிட்டு கையால் கோதி விடு, அவ்வளோதான். காக்காவை கூப்பிட்டு கையால் கோதி விடு, காக்காவை கூப்பிட்டு கையால் கோதி விடு, shortcut முடிஞ்சுச்சு. சகர வரிசை, சகர வரிசை அப்படின்னு shortcut அப்படின்னா, சோறை சேரில் வை வச்சு சீக்கிரம் சாப்பிடு, சரிங்களா? shortcut டு பாருங்கள், சோறை சேரில் வச்சு சீக்கிரம் சாப்பிடு, சோறை சேரில் வச்சு சீக்கிரம் சாப்பிடு, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வகர வரிசையில் பாருங்கள், வவ்வாலை வாங்கி வீட்டில் வை, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. வவ்வாலை வாங்கி வீட்டில் வை, வவ்வாலை வாங்கி வீட்டில் வை. அந்த ஃபஸ்ட் எழுத்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? யகர வரிசையில் தெரியும், நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், யானா அகலம், யாங்கிற உயரத்துக்கு அகலம், யா எவ்வளோ அகலம் யா அந்த ஆறு எப்பா அப்படி மாதிரி யா யானை அகலம், அந்த யகர வரிசையில் யா மட்டும் தான் இடம் பெறும், சரிங்களா? குரல் எழுத்து ஆல்ரெடி தெரியும், நொந்து அப்படின்னு போடுங்க. நொந்து எவ்வளோ நொந்து போகிறேன்டா இதை படிக்கிறது அப்படி மாதிரி குரல் எழுத்துனாவே நொது நோது, ஓகேங்களா? ஓகேங்க, இதை மட்டும் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும், உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஓர் எழுத்து ஒரு மொழிகள் வந்து ஃபுல் மார்க் எடுத்துடலாம், ஓகேங்களா? ஓகே, நன்றி. இந்த வீடியோ பதிவு பிடிச்சுன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இதை அப்படியே ப்ராக்டிஸ் பாருங்கள், சொல்லி பாருங்கள், எழுதி பார்த்துருங்க. மீண்டும் அடுத்த போல சூப்பராக சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.